Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆடி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் ரிஷபமனையில் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னா ஆடி மாதம் 10ஆம் தேதி, அதாவது 26/7/2025 அன்று குரு பகவான் மிதுன மனையிலே தான் இருக்க போறார். புதன் பகவான் வக்ர நிலையில் கடகத்தில் இருக்கார். சரி, எப்போ சார் நிவர்த்தி ஆகுது அப்படின்னா ஆடி மாதம் 26ஆம் தேதி, அதாவது 11/8/2025 அன்று புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறது. சூரிய பகவான் இந்த ஆடி மாதம் முழுவதும் கடகமனையிலேயே அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பமனையிலும் இருக்க போறாங்க. செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த ஆடி மாதம் 12ஆம் தேதி யானது இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சனி பகவான் ஏற்கனவே வக்ர நிலையில மீனத்தில் இருக்காங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆடி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். 10ல் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு, திக் பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இடம் அந்த 10ஆம் இடம். அங்க போய் இருக்கிறது சிறப்பு. ஸோ 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது 4ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கறது கூடுதல் சிறப்பு. அப்போ ராசிநாதன் நல்ல தன்மையில் தான் இருக்கிறது. சரி, ஆடி மாதம் 10ஆம் தேதி என்று இந்த ராசிநாதன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வந்து அமர்கிறது. அப்போ இந்த மாதம் முழுவதும், இந்த ஆடி மாதம் முழுவதும் ராசிநாதன் 10ஆம் இடம் 11ஆம் இடத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பை பெறும். அப்போ உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே ராசிநாதன் 10ல் இருக்கா, அப்போ தொழிலை பற்றிய சிந்தனைகள், வேலை பற்றிய எண்ண ஓட்டங்கள், வியாபாரத்தை பெருக்குவது, தன்னுடைய கௌரவத்தை எப்படி மேம்படுத்தி கொள்வது, தனக்கு ஒரு பட்டம் பதவி புகழ் கிடைக்கணும் என்பதற்காக தான் சில வேலைகளை செய்வது, லாபத்தை அனுபவிப்பது, மகிழ்ச்சியும் சந்தோஷம் சார்ந்த விஷயத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் தான் உங்களுடைய நாட்டங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் செயல்படும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வலுப்பெறுகிறது. ரெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். அதுவும் உங்க சுக்கிரனும் அங்க சேர்றார். அப்ப சுக்கிரனுங்கிறது பணக்காரகன், அதாவது கையிருப்பு பணக்காரகன். குருங்கிறது நார்மலாகவே பணக்காரங்க. அப்போ விருச்சிக ராசி என்பவர்களுக்கு 2க்கும் 5க்குரியவனான குரு பகவான் ஏழாம் அதிபதியோட அல்லது விரையாதிபதியோட இணைவு பெற்று எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ரெண்டாம் இடத்தை பார்க்குது. ஸோ எப்படியாவது தனவரவுங்கிறது நிச்சயமாக உண்டு. குருன்னா கோடிகளில் புலரக்கூடிய பணங்களை கொடுக்கக்கூடியவர் குரு, லட்சங்களில் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். அந்த ரெண்டு கிரகங்கள் தனஸ்தானத்தை பார்க்குது. அப்போ இந்த மாதம் ஆடி மாதம் போன மாதத்தை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மாதம் கூடுதல் தனவரவுங்கிறது உண்டு. இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தொழிலாக இருந்தால் அதிகம்தான், வியாபாரமாக இருந்தால் அதிகம்தான், இல்லை வேலை செய்கிற இடத்துல கூட சில இன்சென்டிவ் கிடைக்கலாம், அல்லது அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அல்லது கொடுத்த பணம் எங்கேயாவது இருந்தது பணம் வராதுன்னு நினைச்சு கொண்டிருந்த பணம் இதெல்லாம் வரும், அல்லது மறைந்த பணம் உங்களுக்கு வரும், திடீர்னு ஷேர் மார்க்கெட்டில் தனம் வரும், லாட்டரியில் வரும், இல்லை இன்சூரன்ஸ் மூலமாக வரும். ஸோ ஏதோ ஒரு வகையில் மறைந்துள்ள பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ஆடி மாதம் உண்டு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 5ல போய் உட்கார்ந்திருக்கார். தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கார். அப்ப முயற்சிகள் கை கூடுமா இல்லையா? மூன்றுக்குரியவன் தனக்கு மூன்றுல இருக்கார். வளர்ச்சி என்கின்ற அமைப்பில் இருக்கு. அப்ப பிரயாணம் உண்டு, பிரயாணத்தால் வளர்ச்சி உண்டு. வியாபாரம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள், வியாபார ரீதியாக சிறுதூர பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், புதிய புதிய ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்புகள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் என்பது சகோதரரை குறிக்கக்கூடிய இடம். அப்போ செவ்வாய் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா நீச்சத்தன்மையில் இருந்தார் இந்த விருச்சிக ராசி. அப்போ சகோதரர் நினைத்து அல்லது சகோதரர் நினைத்து ஏதோ ஒரு வருத்தம் என்பது உங்க மனதில், ஆழ் மனதில் பதிந்திருக்கும். அந்த வருத்தத்தை போக்குவதற்குண்டான காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறுகிறது. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும், அது ஒரு ஜாயிண்ட் கனெக்ட் பண்ணி விடக்கூடிய தன்மை, சகோதர சகோதரிகள் இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி பரவாயில்ல, என் தங்கச்சி தானே, என் அண்ணன் தானே, அந்த மாதிரி ஒரு உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறும்.
4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது தாய் அங்கே ராகு இருக்குது. அப்போ கண்டிப்பாக தாய்க்கு சில தொந்தரவுகள், ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் சில ஏதாவது ஒரு குறைங்கிறது இருக்குது. அங்கே ராகு பாம்பு, அதாவது உங்கள் வீட்டில் ஒரு பாம்பு இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. அப்போ என்ன நடக்கும்? வீட்டில் ஒரு பயம் இருக்குன்னு அர்த்தம். இது நடக்குமா, அது நடக்குமா, இது ஆயிருமா, அது ஆயிருமா அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கும். அப்போ வீட்டுக்குள்ள ஒரு பயம் கலந்த உணர்வுடன் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ அந்த பயத்தை போக்குவதற்குண்டான ஒரு காலகட்டமாக அந்த ஆடி மாதம் அமையப்பெறும். அப்போ ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா ராகு அங்கே இருக்கார், குரு 8ஆம் இடத்திலிருந்து பார்க்குறார். அப்போ ஹெல்த்தை கேர் எடுத்துக்கணும். இது வரைக்கும் சரியாகாதவங்க சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இது வரைக்கும் ஒரு நல்ல டாக்டர், நல்ல ஆஸ்பத்திரி கிடைக்காதவங்க கூட இப்போ இந்த மாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த ட்ரீட்மெண்ட் அதில் சாதகமான ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். 5க்குரியவன் போய் 8ல் இருக்கார். அப்போது 5க்குரியவன் 8ல் இருக்கும்போது காதல் அப்படிங்கிறதுல ஒரு வலி அப்படிங்கிறது காமிக்குது. 5க்குரியவன் போய் 8ல் உட்கார்ந்துருக்கார். இந்த ஆடி மாதம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 7க்குரியவனும் போய் 8ல் இருக்கார். அப்போ 5க்குரியவன் 8ல், 7க்குரியவன் 8ல். 5ங்கிறது காதல் போய் 8 வலிங்கிற இடத்துல இருக்குது. 7ங்கிறது திருமணம், அது போய் 8ங்கிற வழியில் இருக்குது. அப்போ என்னன்னா காதலில் இருக்கக்கூடிய விருச்சிகம் கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் சண்டை சச்சரவு போடாமல் அந்த மாதிரி இருக்கணும்னு அர்த்தம். அப்போ ஒரு வழியை கொடுக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்தி கொள்வது உத்தமம். அதே மாதிரி சுக்கிரன் போய் 8ல் மறைகிறது, 7க்குரியவன் போய் 8ல் மறைகிறார். அப்போ 8ங்கிறது ஒரு வழி அல்லவா? அப்போ மனைவி, கணவன் அல்லது மனைவியை நன்றாக பார்த்து கொள்ளணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வலிங்கிற இடத்துல இருக்குது. அப்போ ஹெல்த் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஏதாவது ஒரு நீங்கள் நினைக்கலாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்குங்க. அதே சமயத்தில் குரு சுக்கிரனும் இணைகிறது. அப்போ குரு சுக்கிரன் இணைஞ்சாலே, ஏன்னா குரு ஒரு அணி, சுக்கிரன் ஒரு அணி, சரிங்களா? அப்போ குரு கிழக்க பார்த்து போச்சுன்னா சுக்கிரன் மேற்க பார்த்து போகும். எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்கள் ஒன்றாக இணையும் போது சில எதிர்வாதங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அப்போ என்ன, கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு போகணும். நம்ம கணவன் தான், நம்ம மனைவி தான் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை இயல்பாகவே வளர்த்து கொள்ள வேண்டும் இந்த ஆடி மாதம் விருச்சிக ராசி அன்பர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 9ஆம் இடத்துல தான் இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். 10க்குரியவன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. அப்போ ஒரு பாக்கியம் கிடைக்க போகுது. தொழில் ரீதியாக ஒரு பாக்கியம், தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள், தொழில் ரீதியாக சில விஷயங்கள், தூரதேச பிரயாணங்கள். ஏன்னா 10க்குரியவன் 9ல் இருக்காரா, 9ன்னா தூரதேசம். அப்போ டிராவல், தூரமாக செல்வது, தொழில் ரீதியாக கடல் கடந்து செல்வது, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செயல்படுத்தக்கூடிய சில விஷயங்கள், இதெல்லாமே சிறப்பு பெறும். அப்போ நிச்சயமாக இந்த காலகட்டம் திடீர் வளர்ச்சி, அதாவது ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்து கொண்டு ஒரு வழியோடு இருக்கிறவங்களுக்குலாம் டக்குன்னு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ப்ரமோஷன் ஒரு சிலருக்கு அமையும், ஒரு சிலர் விரும்பிய இடத்துக்கு மாறக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஐடி செக்டரில் இருக்கிறவங்களுக்கு சேஞ்சஸ் நடக்கக்கூடிய தன்மை. சேஞ்சஸ்ன்னா மாற்றங்கள், இங்கிருந்து இன்னொரு இடம், இல்லைன்னா துறை ரீதியான மாற்றங்கள், அல்லது இந்த இடத்தை விட்டு அந்த இடம் போகிறது. ஸோ இந்த மாதிரி மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு அதிசயம் நடக்கும், டிஃப்ரெண்ட்டாக நினைச்சது அடையே நடந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி நல்லது நடக்கக்கூடிய ஒரு ஒன்று, ஏதாவது ஒன்று ஒரு நல்லது நடக்கும். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எழுச்சிகள், ஆசைகள், ஏன்னா ராசி அதிபதி 11 தான் இருக்கார். உங்கள் ஆசைகளை நிறைவேறணும்ல, ஒரு ஆசைங்கிறது கண்டிப்பாக நிறைவேறும். அந்த நிறைவேறக்கூடிய அம்சங்கிறது இருக்கு. அந்த குரு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால, குரு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், அதர் ஸ்டேட், அதர் டிஸ்ட்ரிக்ட் இப்படி போகிறது. படிப்புக்காக, தொழிலுக்காக, வேலைக்காக செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு. ரெண்டாம் அதிபதி 8ல் போயிருக்கார், ஏழாம் அதிபதி 8ல் போய் இருக்கிறதுனால, குரு சுக்கிரன் இணைந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. ஒரு தடவை ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வருவது நல்லது. அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கொள்வது கூடுதல் சிறப்பு. அப்போ பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயத்துல சில பிரச்சனைகள் அனுபவித்துட்டு இருக்கீங்க, ஒரு மாதிரி இருக்கு, நான் நினைச்சது செயல்படலை அப்படின்னா கண்டிப்பாக வியாழக்கிழமை தோறும் அல்லது புதன்கிழமை என்று பெருமாள் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கொண்டாலே இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம். திருமணம் தடைப்பட்டு கொண்டே வருகிறது, எப்போதான் சார் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நம்மளுடைய வீடு அமையக்கூடிய பாக்கியம் இருக்குது, எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.